அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மாபாத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய 5ஆம் நாள் நோன்பை நாம் எல்லாம் நோற்றிருக்கின்றோம். நோன்பாளிகள் நோன்பு வைத்த நிலையில் பல் தேய்க்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்றைக்கு சமுதாயத்திலே பரவலாக காட்சி தருகிறது. நோன்பு வைத்து கொண்டு பல் தேய்க்கலாமா, தேய்ப்பது கூடாதா என்ற சந்தேகம் சமுதாயத்தில் பரவலாக காணப்படுகிறது. ஆனால் ஹதீஸ்களை நாம் திறந்து பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்த நிலையில் பல் தேய்த்துள்ளார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நம்மால் காண முடிகிறது. அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி என்ற நூலிலே 1930வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இஸ்தாக்கன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தாக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் தேய்த்தார்கள். வஹுவ சாயிமுன், நோன்பு வைத்த நிலையில் பல் தேய்த்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், எஸ்தாக்கு அவ்வலன் நகாரி வ ஆஹிரஹு, பகலுடைய ஆரம்பத்திலும் பல் தேய்த்தார்கள், பகலுடைய இறுதியிலும் பல் தேய்த்தார்கள். வலா யப்லஉ ரீகஹு, ஆனால் எச்சிலை விழுங்க மாட்டார்கள். பல் தேய்ச்ச பின்னால எச்சிலை நம்ம துப்பிடணும். சாதாரண நேரங்களில் எச்சிலை முழுங்கலாம், அது தப்பு கிடையாது. பல் தேய்ப்பார்கள், பகலுடைய ஆரம்பத்திலும் பல் தேய்த்துள்ளார்கள், பகலுடைய இறுதியிலும் பல் தேய்த்துள்ளார்கள் என்று அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி காட்டுகிறார்கள். அதே புகாரில இப்னு சீரின் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், லா பஅஸ பிஸ்ஸிவாக்கிர் ரதபி, ஈரமான மிஸ்வாக்கை கொண்டு பல் தேய்ப்பது குற்றமல்ல. அப்ப அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, அந்த மிஸ்வாக்கு குச்சியில ஒரு ருசி இருக்குமே, கீழலகு தொஅமுன், அந்த மிஸ்வாக்கு குச்சியை வாயில வச்சான் அப்படின்டா அதுக்கு ஒரு ருசி இருக்கும், ருசி இருக்குமேன்னு கேட்கப்பட்ட பொழுது இப்னு சீரின் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறினார்கள், வல்மா உலகு தஆமன், தண்ணீருக்கும் ருசி இருக்கத்தானே செய்து. சில இடங்கள்ல தண்ணீர் வந்து உப்பு கடிக்கிறது, சில இடங்கள்ல மதுரமாக இருக்கிறது, இனிப்பாக இருக்கிறது. அதை வச்சு நம்ம வாயை கொப்பளிக்கலையா?
அதனால மிஸ்வாக்கு குச்சிக்கு ஒரு ருசி இருந்தாலும் பரவாயில்லை, அதை வைத்து நாம் என்ன செய்யலாம், பல் தேய்க்கலாம் அப்படின்னு இப்னு சீரின் ரஹ்மஹுல்லா சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ வல்மா உலகு தஅமுன் வ அந்த தமலு மலு பிஹி, ருசி இருக்கக்கூடிய தண்ணீரை கொண்டு நீ வாய் கொப்பளிக்கிறாய் அல்லவா, எனவே தாராளமாக ருசி இருக்கக்கூடிய குச்சியை கொண்டு பல்லும் தேய்க்கலாம் என்று கூறுகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களெல்லாம் நோன்பாளிகள் கண்களுக்கு சுருமாயிடுவதும் குற்றம் அல்ல என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதனால நோன்பாளிகள் நோன்பு வைத்த நிலையில தாராளமாக பல் தேய்க்கலாம். பல் தேய்ப்பதை கூட நன்மையான காரியம் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். அந்த நன்மையை நோன்பாளிகள் இழந்து விடக்கூடாது. பல் தேய்க்கலாம், தாராளமாக தேய்க்கலாம், அதில் எந்த விதமான குற்றம் கிடையாது என்பதை இந்த ஹதீசுகள் சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.